வணக்கம் அனைவருக்கும். வணக்கம். இன்று நான் உங்களுக்கு சில நிமிடங்களில் ஓபெக் பிரிவில் பதிவு செய்யவும் தசா ஆயிரம் டாலர் வெகுமதியையும் பெறுவதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருகிறேன். அதற்குப் பிறகு உங்கள் கையில் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த கிரிப்டோகரன்சி பரிமாற்ற கருவிகளை அணுகலாக இருக்கும். நீங்கள் உங்கள் கையடக்க தொலைபேசியில் O K X ஐ அணுகவும் முடியும். இந்த இணைப்பை நகலெடுத்து அதை கூகுளில் ஓட்டு. அதற்குப் பிறகு நான் கீழே குறிப்பிட்ட அனைத்து படிக்கட்டங்களையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். இப்போது முதல் படிக்கட்டத்தை தொடங்குவோம். இந்த இணைப்பை அழுத்தி O K X அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை அணுகவும். உங்கள் வீடியோவின் விவர பகுதியில் இந்த இணைப்பை காணலாம். எங்களை கேளுங்கள், எங்களை கேளுங்கள். இதுவே பதிவு பக்கம். எனது இணைப்பை பயன்படுத்தி பதிவு செய்தால் நீங்கள் பத்தாயிரம் டாலர் பெறுவீர்கள். இது உங்களுக்கு பரிசு. இப்போது நீங்கள் இரண்டு விருப்பங்களை கொண்டிருக்கிறீர்கள்: தொலைபேசி எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி. இன்று நான் என் மின்னஞ்சலை கொண்டு பதிவு செய்ய இருக்கிறேன். உங்கள் மின்னஞ்சலை இங்கே நுழையவும். சரி, அடுத்து பதிவு பொத்தானை அழுத்தவும். O K X உங்கள் மின்னஞ்சலுக்கு தானாகவே ஆறு இலக்க சரிபார்ப்பு குறியீட்டை அனுப்பும். உங்கள் மின்னஞ்சல் இன்பாக்ஸை சரிபார்க்கவும். இந்த குறியீட்டை பிரதி எடுக்கவும். பள்ளிகள் இங்கே. அதன் பிறகு உங்கள் நாட்டை தேர்வு செய்து உறுதிப்படுத்தி அழுத்துங்கள். அடுத்தபடி நமது கடவு சொல்லை உருவாக்குவது. வலுவான கடவு சொல்லை உருவாக்குவதை மறக்க வேண்டாம். வாழ்த்துக்கள், நீங்கள் உங்கள் கணக்கை O K X உருவாக்கி வெற்றிகரமாக முடித்துள்ளீர்கள். இப்போது நீங்கள் O K X உங்கள் கணக்கின் கட்டுப்பாட்டு பலகையை பயன்படுத்தி வர்த்தகம் செய்ய தொடங்கலாம். சரி, இந்த வீடியோவின் முடிவு இதுதான். நீங்கள்